அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எந்த ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட சிரம் தாழ்ந்து தானுங்கிற அகங்காரம் இல்லாமல் அர்ப்பணிப்பு உணர்வோட பக்தியோட வணங்கினா எல்லா தெய்வத்தோட அருளும் கிடைக்கும். ஆனால் ஒரு தெய்வத்தோட அதிகமான ஈடுபாடு கொண்டு அதை ரொம்ப பிடிச்சு போய் அதோட அருள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த சீரியஸ் முழுக்க பார்க்க போகிறோம். மேஜராக இருக்கிற தெய்வங்களோட அருள் கிடைக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதில் இப்போ என்னோட ஐடியாலஜிக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப நெருக்கமான ஒரு முக்கியமான தெய்வமான இந்த முருகப்பெருமானுடைய அருள் எந்த ஜாதக அமைப்பு இருக்கவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு தெய்வத்தோட அருள், ஒரு தெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட நமக்கு ஏதோ ஒரு வகையில ஈடுபாடு வரணும். அந்த உருவத்தை பார்த்து வரணும், அந்த பெயரை பார்த்து வரணும், அந்த தெய்வத்துக்கு பாடப்படுற பாடல்கள் மூலயமா அதிகமான ஈடுபாடு வரணும், அந்த தெய்வத்திற்கு சொல்லப்படுற மந்திரங்கள் உச்சாடனைகள் மூலயமா நமக்கு ஏதோ ஒரு வகையில ஈடுபாடு வரணும், அல்லது அந்த தெய்வத்தோட வடிவம் அல்லது அந்த தெய்வத்தோட கருத்து, குணம், தத்துவம், ஐடியாலஜியை பார்த்து நமக்கு ஈடுபாடு வரணும். இப்படி நிறைய விதங்கள்ல ஒரு தெய்வத்தை பார்த்து நமக்கு அதிகமான ஈடுபாடு வந்து நம்ம வணங்கி அதனோட அருளை அதிகமாக பெற முடியும். அந்த வகையில வெறும் பேரு, பாடலு, மந்திரம், வடிவம் இதை மட்டும் பார்த்து வர்ற ஈடுபாடை விட அந்த தெய்வத்தோட குணம், தன்மை, ஐடியாலஜி, தத்துவம் இதை பார்த்து வர்ற இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமான ஈடுபாடு தரும். மந்திரமோ பாடலோ பெயரோ வடிவமோ அதிகமாக ஈடுபாடு தராது. ஐடியாலஜியும் குணமும் தான் ஒரு தெய்வத்தோட நம்மளை அதிகமாக ஈர்க்கும், அதிகமாக ஈடுபட வைக்கும். அந்த வகையில் முருகப்பெருமானோட அதிகமாக ஈடுபட வைக்கிற குணம், ஐடியாலஜி, கருத்து, தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நபர் நியாயமான கோபம் கொண்ட நபராக இருக்காரு அப்படின்னா அவர் முருகப்பெருமானை வணங்குனாரு அப்படின்னா அவருக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தானும் தவறு செய்யாமல் இருக்கணும், தவறு நடக்கிறதையும் கண்டிக்கணும், அதில் ஒரு நியாயம் இருக்கணும், தான் செய்கிற தவறுலையும் ஒரு நியாயம் பார்த்து அதை திருத்திக்க முயற்சி பண்ணணும். இப்படி இருக்கவங்களுக்கு தான் முருகனோட அருள் முழுமையாக கிடைக்கும். நான் நிறைய மிதிப்பேன், நிறைய அடக்குமுறை பண்ணுவேன், ஏன் தவறுகளை பெருசாக கண்டுக்க மாட்டேன், தொடச்சி விட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் மற்றவங்க தவற ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சரி பண்ணுவேன், குத்தம் சொல்லுவேன், மற்றவங்களை அதிகமாக ஆளுமை பண்ணுவேன் அப்படின்னா அவங்களுக்கு முருகன் அருள் ஒத்து வராது. அப்பப்போ கிடைக்கும், அப்பப்போ போயிடும். அதே போல் யாராக இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சிறிய மனிதனாக இருந்தாலும் சரி, துணிச்சலோட தைரியமாக நியாயமாக அவங்கள அணுகி அவங்க செஞ்ச செயல்கள் இருந்த தப்புகளை குறைகளை சரி செஞ்சு சரியான வழிகாட்டுதலை வழங்குற குணம் இருக்கிற எல்லாருக்குமே முருகன் அருள் கிடைக்கும்.
அதே போல ஒரு விஷயத்துல எல்லை மீறி ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி ஓவரா தவறு செய்கிறவர்கள், முறையற்ற வழிகளில் போறவங்க, அவங்கள தண்டிச்சுட்டு மறுபடியும் அவங்கள மன்னிச்சு அரவணைக்கிற குணம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு முருகன் அருள் அதிகமாக கிடைக்கும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சூரனை அழித்த முருகப்பெருமான் சூரன் மேல இரக்கம் கொண்டு மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன்னோடைய வச்சுக்கிட்ட ஒரு இரக்க குணம் கொண்ட கடவுள் தான் முருகப்பெருமான். அந்த வகையில ரொம்ப எல்லை மீறி போற நபர்களை கண்டிச்சு தண்டிச்சு மறுபடியும் அவங்கள மன்னிச்சு அரவணைச்சு ஏத்துக்கிற பக்குவம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு முருகன் அருள் அதிகமாக கிடைக்கும். அதே போல திருமணம் அப்படின்னு வரும்போது அதுல ஒரு ஈடுபாடு, அதுல ஒரு ஆர்வம், லௌகீக குடும்ப வாழ்க்கையில ஒரு ஆர்வம் செயல்பாடு கொண்ட நபர்களுக்கும் முருகன் அருள் நிச்சயமா உண்டு. ஏன்னா முருக கடவுளே 2 திருமணங்கள் பண்ணவர் தான். ஸோ குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்கு அது சார்ந்த கொள்கை குணங்களுக்கு செயல்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுகிற ஒரு கடவுள் தான் முருகன். அதனாலதான் செவ்வாய மங்களகாரகன் அப்படின்னு சொல்றோம். மங்களகரமான நிகழ்வுகளுக்கு காரக கிரகம். கொஞ்சம் மொழிப்பற்று அதிகமாக இருக்கவங்களுக்கு முருகன் அருள் உண்டு. அது குறிப்பா தமிழ் மொழி. இதுவே வேற ஒரு நாட்டில் அவங்க மொழியில ரொம்ப பற்றா பிடிப்பா ஆர்வமா ஈடுபாடா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் செவ்வாய் வலுத்திருக்கும், அவங்களுக்கும் அது சார்ந்த தெய்வங்கள் ரொம்ப ஈடுபாடு தரக்கூடிய தெய்வங்களா இருக்கும். நம்ம இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கிறதுனால இங்க மொழிப்பற்றோட இருக்கவங்களுக்கு செவ்வாய் வலிமையா இருக்கும், அவங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். அது போக பாதுகாக்கிற குணம், சேஃப்டியை என்ஷூர் பண்ற கேரக்டர் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கும் முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ நம்ம இப்போ வரைக்கும் சொன்ன நியாயமான கோபம், துணிச்சலாக செயல்படுதல், எல்லை மீறும்போது தண்டிச்சு மன்னிச்சு அரவணைத்தல், காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை, தமிழ் பற்று, பாதுகாப்பு உணர்வு, இந்த மாதிரியான குணங்கள், இந்த மாதிரியான சிந்தனை, தன்மை, தத்துவம், ஐடியாலஜி, இதில் எல்லாத்துலேயுமே அதிக ஈடுபாடு கொண்ட, பிடிப்பு கொண்ட, ஆர்வம் கொண்ட நபர்களுக்கு முருகன் அருள் கண்டிப்பாக உண்டு. இப்படிப்பட்ட நபர்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, பகை கிரகங்களால பாதிக்கப்படாத செவ்வாயா இருக்கணும். அந்த செவ்வாய் குருவோட தொடர்புல ஏதோ ஒரு வகையில் இருக்கணும். அதாவது குருவோட தொடர்பு பெற்ற செவ்வாய் அல்லது செவ்வாயோட தொடர்பு பெற்ற குரு லக்னத்தோடையோ லக்னாதிபதி கூடயோ ராசியோடையோ சம்மந்தப்பட்டிருக்கணும். பார்வையா இருக்கலாம், சேர்க்கையா இருக்கலாம், நட்சத்திரமா இருக்கலாம். குறைஞ்சபட்சம் நட்சத்திரமாவது இருக்கணும். அப்படி இல்லைன்னா குருவோட தொடர்பு பெற்ற செவ்வாய், செவ்வாயோட தொடர்பு பெற்ற குரு 1, 5, 9, 10 இருந்து தசாபுத்தி நடத்தணும். அப்படி இல்லைன்னா குருவோ செவ்வாயோ அதிக பாகை அல்லது குறைந்த பாகை பெற்ற கிரகமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா குரு, சந்திரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில் குரு செவ்வாய் சேர்ந்து சந்திரன் பார்த்துருக்கலாம், செவ்வாய் சந்திரன் சேர்ந்து குரு பார்த்துருக்கலாம், இப்படி ஏதோ 2 கிரகம் சேர்ந்து ஒரு கிரகம் பார்த்துருக்கலாம், அல்லது 3 கிரகமே சேர்ந்து இருக்கலாம். இவங்களுக்குமே முருகன் அருள் அதிகமாக கிடைக்கும். இந்த சந்திரன் அப்படிங்கிறது வளர்பிறை சந்திரனாக தான் இருக்கணும். அந்த வளர்பிறை சந்திரனோட செவ்வாய் சேர்றது, அல்லது குருவோட செவ்வாய் சேர்றது, அல்லது குரு தசா செவ்வாய் புத்தி, செவ்வாய் தசா குரு புத்தி, செவ்வாய் தசா வளர்பிறை சந்திர புத்தி, வளர்பிறை சந்திர திசா செவ்வாய் புத்தி, இந்த மாதிரி காலங்கள்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனில் குரு செவ்வாய் வளர்பிறை சந்திரனோட காம்பினேஷனில் 1, 5, 9, 10 காம்பினேஷனில் எந்தெந்த ஜாதக அமைப்பெல்லாம் இருக்குதோ அதுலேயும் முக்கியமாக யாருக்கு ரொம்ப அதிக வலிமையாக அருள் கிடைக்கும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி சந்திரனோடையும் தசாபுத்தியோடையும் ஒரு சேர அமைஞ்ச நபர்களுக்கு முருகன் அருள் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்ன குணங்கள், அந்த நியாயமான கோபம், யாராக இருந்தாலும் துணிச்சலோடு செயல்படுதல், மன்னிக்கிற குணம், அரவணைக்கிற குணம், காதல், தமிழ் மொழி பற்று, பாதுகாக்கிற குணம், இது எல்லாமே பை நேச்சராகவே வரும். அந்த கொள்கையில் நேச்சராகவே ஈடுபாடு இருக்கும். அவங்க முருகப்பெருமானை வணங்கினாங்கன்னா மற்றவங்களுக்கு கிடைக்கிற அருளை விட அவங்களுக்கு பல மடங்கு அதிகமாக தான் கிடைக்கும். இன்னும் 1% அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா 5ஆம் இடத்து தசாபுத்தியோ அல்லது 9ஆம் இடத்து தசாபுத்தியோ 11ஆம் இடத்து தசாபுத்தியோ நடக்கும்போது இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போய் முழுமையான முருகன் அருள் பெற்று சிறந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் எப்படி செயல்படும், எந்தெந்த பாவத்தில் எப்படி செயல்படுது, வேலையில், தொழிலில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில் எப்படி செயல்படும், சைக்காலஜி என்ன, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எதை மாற்றிக்கணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை பற்றின detailed audio recorded, long audio recorded வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வெறுமனே வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பண ஈர்ப்பு மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனல் துவங்கி சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் முக்கியமாக ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி பணம், பொருளாதாரம், உறவு நிலைகள், நம்மளோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் எப்படி நடத்திக்கிறது, கர்மாவை எப்படி குறைச்சிக்கிறது, வெறுமனே கருத்துக்களை சொல்லாமல் நடைமுறையில் எப்படியெல்லாம் பாசிபிள் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலையும் வழங்குகிறோம். ஈர்ப்பு விதி மூலயமா எப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வழங்குகிறோம். ஸோ அந்த சேனல்லையும் விருப்பம் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு கடவுளை பற்றி பார்க்கலாம். நன்றி.